ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை போட்டு ஆட் பண்ணுற போது அது மிக்சர் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வந்துடும். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த மக்கானா வச்சுட்டு ஒரு சிவ்டா அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ண போகிறோம். என்னடா ஒரு டா டா அப்படிங்கிறீங்களா? சிவ்டா அப்படின்னா மிக்சர் தான். இது வந்து குஜராத் பாஷையில் பார்த்தீங்கன்னா அது வந்து சிவ்டா அப்படின்னா ஒரு மிக்சர் தான் அது வந்து மீனிங். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மக்கானா வச்சு நான் ஏற்கனவே 2-3 போட்டிருக்கேன். அதில் வந்து ஸ்வீட்டு, அப்புறம் வந்து சாக்லேட் போட்டது, அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா மக்கானா எல்லாமே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இப்போ நான் பண்ண போகிறது வந்து கொஞ்சம் மிக்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் மிக்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதை வச்சு நம்ம அருமையாக பண்ணலாம். இது வந்து மக்கானா வச்சுருக்கேன். இந்த மக்கானா வந்து ஆஸ் யூஷுவல் வந்து கொஞ்சம் எப்போவுமே சொல்லியிருப்பேன், முதல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வதுக்கு வதுக்குன்னு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி முதல்ல எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்சருக்கு ரெடி பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய், கொப்பரை தேங்காய். நீங்கள் வந்து நார்மல் தேங்காய் போட்டுறாதீங்க, கெட்டும் போயிடும், ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும். இது வந்து கொப்பரை தேங்காய். இது வந்து பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இல்லை கொஞ்சம் இது பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி மிளகா அப்படின்னு போட்டு நம்ம வந்து மிக்சர் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து இந்த மக்கானாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மக்கானா வறுக்கும்போது நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு வருங்க, அப்போ தான் வறுபடும். அப்படி இல்லைன்னா செவந்து போயிடுமே தவிர வந்து உங்களுக்கு வறுபடாது. கொஞ்சம் வந்து சாஃப்டாக வந்து இருக்கும், க்ரன்ச்சியாக ஆகாது. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வருங்கோ. இப்போ இதை சிம்மில் வறுத்துக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப லோ கலோரி மெயினாக, அது தவிர வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்குது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாத்துக்குமே நல்லது அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இது வந்து ரொம்ப வெயிட் லாஸ்க்கும் வந்து நல்லது. ஸோ நம்ம இது மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும், அதே சமயத்தில் வந்து வெயிட் போடும் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் கொஞ்சம் மக்கானாவை சாப்பிட்லாம் நம்ம. இப்போ இது கொஞ்சம் வறுபட்டு போச்சு, சவுண்டே வருது பாருங்க, சவுண்டு கேட்குது பாருங்க, சல சலன்னு. ஒன்று தொட்டு பார்ப்போம் பாருங்க. இப்போ ஒன்று, இப்போ இதை நசுக்கி பார்க்கலாம் பாருங்க, ஃபுல்லாக நசுங்கிடுது பாருங்க நல்லாவே. அவ்வளோதாங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த கடாயை ஆன் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு வெண்ணெய் போடலாம். சிம்மில் வச்சுட்டு பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து மஞ்சள் பொடி மிளகா பொடி போட்டு அதுக்கப்புறம் வறுக்க போகிறோம். நம்ம இதெல்லாம் வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம் இதை. இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சிம்மில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடலாம், கொஞ்சமாக மிளகா பொடி, அதாவது ரெட் சில்லி பவுடர் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரெட் சில்லி பவுடர். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை.
கருவேப்பிலை வந்து இது மாதிரி பொரிஞ்சுது அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த வேர்க்கடலை, இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். நான் ஏற்கனவே வறுத்து வச்சது தான். இப்போ கொஞ்சம் பொட்டுக்கடலை. இப்போ இது ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா தேங்காய், கொப்பரை தேங்காய் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இவ்வளோ சால்ட்டு போடுறேன். ஏன்னா மக்கானா வந்து ரொம்ப சப்புன்னு தான் இருக்கும், அதில் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் கொஞ்சம் இதுலேயே வந்து சால்ட்டு போட்டோம்னா அதுக்கப்புறமா அதை மக்கானாவை போட்டு நம்ம ஒரு கலக்கிறதுக்கு ஈஸியாகிடும். மக்கானாவை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லா க்ரன்ச்சி ஆகிடும், எல்லாம் கலந்துடும். நான் வந்து அடுப்பு இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். நான் இப்போ நம்மளோட சிவ்டா ரெடி ஆகிடுச்சு. That is Makhana chivda. சிவ்டான்னா குஜராத்தில் வந்து மிக்சர் அப்படின்னு பொருள். இப்போ நம்ம தமிழ்நாடு இந்த பக்கம் சவுத் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராலெல்லாம் மிக்சர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இது வந்து குஜராத்தில் வந்து சிவ்டா அப்படிம்பாங்க. இது வந்து Makhana chivda, makhana mixer ready ஆகிடுத்து. இந்த வந்து கருவேப்பிலை, இந்த வந்து வேர்க்கடலை எல்லாம் இருக்குது, உள்ள வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய் எல்லாமே வறுத்து போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான். பசங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.